இதுக்குள்ளே வந்து திறந்தது மேலே போய் ஏறுறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னார் அங்கே இருக்கிற ஐயா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியல, பழைய கட்டடம் பண்ணுறதாலேயோ தெரியல. உங்களோட சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து கூட்டிக் கொண்டு விளையாடுறதுக்கும் சரி, மற்ற நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு பிளேஸ். போட்டின் விலை மட்டும் அஞ்சு லட்சமா, அதுக்கு மோட்டார் வாங்குறதுக்கு வந்து வேறு ஒரு அஞ்சு லட்சமா, எல்லாம் வந்து சேர்த்து ஒரு பத்து லட்சம் ரூபா காசு வந்துருக்கும்னு சொன்னால் நாங்கள் வந்து போட் வாங்கி ஓடலாம் அப்படி. அவங்களோட ஹைப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியா, அவங்களுக்கு தமிழ் தெரியா, எப்படி நம்ம நினைக்கிறேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே கனிஷ்டன். இது உங்கள் RJ Kani Vlogs. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் முகத்துவாரம் என்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். என்னத்துக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் வந்து நிர்வகிக்கப்பட்ட ஒரு கட்டடம் வந்து இப்பயும் வந்து மட்டக்களப்புக்கு புகழ் சேர்க்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? உண்மையும் அதுதான். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற முகத்துவாரத்தில் இருக்கிற ஒரு லைட் ஹவுஸுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வீடியோவும் வந்து லைட் ஹவுஸை பற்றின ஒரு வீடியோவாக தான் இருக்க போகுது. வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் எங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் முதல் தரம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்கு போவோம். சரி மகளே, இதுதான் வந்து இங்கே வந்து இருக்கிற அந்த இதண்ட என்ட்ரன்ஸ் வந்து இது வந்து எப்போ கட்டப்பட்ட அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் வந்து கட்டப்பட்டதான் வந்து இந்த லைட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற முகத்துவாரம் என்ற ஒரு இடத்துல வந்து இருக்கிற இந்த லைட் ஹவுஸ் பார்த்தாலே வந்து எவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லி தெரியும். பாருங்க, இதுதான் வந்து இந்த என்ட்ரன்ஸ். ஒரு சத்தத்தோட போகுதுன்னு. சரி ஓகே. இதுக்கு வந்து நிறைய என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து நிறைய எங்களோட ஊர்ல இருந்தெல்லாம் வந்து பிள்ளைகளை வந்து இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. ரிப்போரா ரிப்போரா அப்படின்னு சொன்னால் மறக்காமல் மட்டக்களப்பு லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸுக்கு வந்து தான் அங்கால வந்து அவங்க வந்து பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற இடம். கல்வி சுற்றுலா வாரவங்கெல்லாம் கட்டாயம் வந்து விசிட் பண்ணுற ஒரு இடம் தான் வந்து இது. இந்த லைட் ஹவுஸை வந்து ஆங்கிலேயர்கள் கட்டினத்துக்கு பிறகு இதை இதில் பார்த்தாலே தெரியும். அதுக்கு பிறகு வந்து நிர்மாண பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதாவது கௌரவ செந்தில் தொண்டமான் அவர்கள் வந்து ஆளுநராக இருக்க வந்து இதன் நிர்மாண பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாமே வந்து பழமை மாறாமல் இருக்கி, ஆனால் பெயிண்டிங் வேலைகள், சிதைவுகளுக்கான அந்த டச்சப் வேலைகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. பாருங்க, இதுதான் வந்து இது. ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து திறந்தது மேலே போய் ஏறுறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னார் அங்கே இருக்கிற ஐயா. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியல, பழைய கட்டடம் பண்ணுறதாலேயோ தெரியல. ஆனால் வந்து உள்ளுக்கு மேலே ஏறி போய் பார்க்குறதுக்கு வந்து அலவுட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி மக்களே, இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் இது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கட்டினதுக்கு பிறகு இதை வந்து கௌரவ செந்தில் தொண்டமானவர்கள் வந்து ஆளுநராக இருக்க இதை வந்து நிர்மாண பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதாவது வந்து ஃபுல்லாகவே வந்து உடைச்சி கட்டணும் அப்படின்ட்டு இல்லை, இதில் வந்து சின்ன டச்சப் வேலைகள், பெயிண்டிங் வேலைகள் எல்லாம் வந்து நடந்திருக்கு. ஆனால் வந்து அவங்க கட்டின மாதிரியே அப்படியே வந்திருக்கு. அதுதான் வந்து குறிப்பிடத்தக்க விஷயம். இங்கே வந்து நிறைய வந்து கல்வி சுற்றுலா வாரவங்க வந்து வந்துட்டு போவாங்க. அதே போல் வந்து நிறைய விசிட்டர்ஸ், அதாவது வந்து அந்த வெளிநாட்டுலேருந்து வாரவங்க எல்லாம் கட்டாயம் வந்து இங்கே வந்து ஒரு சுற்றி பார்த்து தான் வந்து போவாங்க. அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற இடம் தான் வந்து இது மட்டக்களப்பில் இருக்கிற இந்த Light House. சரி மக்களே, நம்ம வந்து லைட் ஹவுஸை வந்து பார்த்துருந்தோம். லைட் ஹவுஸில் வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு வந்து ஒரு நிர்மாண பணி ஒன்று நடந்திருக்கு. அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். மற்றது வந்து மட்டக்களப்பினுடைய பிரசித்தி பெற்ற இடம் அப்படின்னு சொல்லியும் எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சின்ன பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு வர அப்படியான வேலைகள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையாக வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு இடம் தான். அதாவது வந்து எல்லாருமே வந்து மக்கள் வந்து மக்கள் வந்து கவரப்பட்டு வார இடங்களில் வந்து மட்டக்களப்பில் இந்த லைட் ஹவுஸும் உண்டு. அப்படி தான் பேர் போன இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும், இது வந்து ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழமைவை வந்து கொண்டிருக்கு பாருங்க. அங்கால வந்து முகத்துவாரம் ஒன்று இருக்கு. இயற்கை இயற்கை துறைமுகம் வந்து திருவண்ணாமலையில் இருந்தாலுமே இயற்கையான ஒரு முகத்துவாரம் அப்படின்னு சொல்லியும் இங்கே வந்து இருக்கு. வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கால வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து போட்டிங்கும் வந்து போகிறாங்க. மூணு இடங்கள் வந்து சுற்றி காட்டுறதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாயும் ஒரு ரெண்டு மூணு இடங்கள் வந்து காட்டுவாங்க. கடைசி அது மூவாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் உரிய பேக்கேஜ் வந்து இருக்கு. நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இங்கேயும் வந்து போட்டிங் வந்து போகலாம். நிறைய இடங்கள் வந்து இங்கேயே வந்து இருக்கு, அதையும் வந்து சுற்றி காட்டுவாங்க. எறும்புத்தீவு, அதே போல் ஜானைக்கால், அப்படியான நிறைய இடங்கள் வந்து இருக்கு. இந்த முகத்துவாரமும் வந்து இருக்கு, அதையும் வந்து காட்டுவாங்க. வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து ட்ரை பண்ணக்கூடியதாக இருக்கு. சரி மக்களே, நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இதுக்கும் ஒரு விசிட் ஒன்று பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே உங்களோட சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து கூட்டிக் கொண்டு விளையாடுறதுக்கும் சரி, மற்ற நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் வந்து இதை வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும் எப்படியான ஒரு நல்ல ஒரு வியூ அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோம் வாங்க. சரி மகளே, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய காதலியை அல்லது காதலனை கூட்டிகிட்டு வந்து இவ்விடத்துல வந்து இருந்து வந்து நல்ல ஒரு வியூ ஒன்று இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அக்கா தங்கச்சியோடையும் வரலாம், அப்பா அம்மாவோடையும் வரலாம். வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய வியூ ஒன்று இருக்கு, செம்ம லொக்கேஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு, வேறு லெவலில் இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட வீடியோஸை நீங்கள் வந்து பார்க்குறீங்க, பார்க்குற உங்களுக்கு வந்து தெரியும், அதாவது தொடர்ந்து பார்க்குற உங்களுக்கு வந்து தெரியும். நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள், அதாவது வந்து தேவைக்கு மிச்சமான விஷயங்கள் இல்லாமல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற முக்கியமான பிரசித்தி பெற்ற இடங்கள் அப்படின்னு சொல்லித்தான் நிறைய வீடியோஸ் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோசனமான ஒரு வீடியோவாக இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்து காட்டக்கூடிய வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் அந்த ஐயாவை வந்து சந்தித்து கதைக்க போகிறோம், வாங்க. சரி மகளே, இப்போ எங்களுக்கு கிட்ட வந்து யார் நிக் யார் நிற்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கேயே வந்து வேலை செய்யக்கூடிய, அதாவது வந்து இவர் தான் வந்து அந்த நான் சொன்னேன் தானே போட்டிங் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த போட்டை வந்து ஓட்டக்கூடிய ஒரு மாலுமி அப்படின்னு சொல்லலாம் அவரை. அவர் தான் வந்து நிற்கிறார். அவர்தான் வந்து இப்போ கதைக்க போகிறோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். என்னன்னு சொன்னா இந்த light house light ஹவுஸ்ல வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா என்ன?
Light house ஒரு பிரச்சனையும் இல்லை. முதல் உடஞ்சி கிடந்தது, இப்போ எல்லாம் திருத்தி திருத்தி வடியாக பெயிண்ட் பண்ணி வச்சுக்காங்க.
இது வந்து நம்மளோட ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான் தான் வந்து நிர்வகி.
ஆ அவர் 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 செஞ்சார் ஓட்டுறீங்க.
ஓ இப்போ வந்து இங்கே வந்து போட்டிங் இருக்கு.
அவர் செஞ்சு ஆ
போட்டிங் என்ன மாதிரி எப்படி எடுப்பீங்க ப்ரைஸ் எல்லாம்?
சுரேஷன் ஒன்று ஒரு இடத்த போகிறதுக்கு மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம். ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு மூவாயிரமா?
ஒரு இடத்துக்கு போவேன். காட்டில் காட்டில் தானே இப்படியே போய் இந்த இந்த அங்கே இதுக்கு போய் அந்த இதை சுற்றிட்டு வந்து இதுக்குள்ள இறக்குவாங்க மூவாயிரம் ரூபா.
ஓ ஆடலாம் ஆடலாம். ஆ ஆ மடத்தை இறக்குறதுக்கு மூவாயிரம்.
அந்த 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 அடி சட்டி அதில் இறக்கிற மூவாயிரம்.
ஆ ஆ ஆ மூவாயிரம்.
மாற அதே மாதிரி முன்னுக்கு ஒரு தீவு இருக்கு.
ஆ அங்கே முன்னுக்கு ஒரு தீவு இருக்கா?
நடுவே காற்றுக்கே நடுவே சருவ நடுவே தீ ஒன்று இருக்கு.
என்ன தீவு அது?
அது கொக்கு தீ ஒன்று.
கொக்கு தீவுன்ற தீவு.
ஆ அந்த தீவை சுற்றி வந்து திரும்பி அந்த கடற்கரையில் இறங்கி மோட்டர் மோட்டர் இறக்கி இறக்கி திரும்பி இங்கே ஒன்று இறக்கிடுவாங்க.
ஆ ஆ அந்த கடற்கரையில இறக்குவாங்கண்ணே. ஆ ஆ இங்கே கொண்டு இறக்குறதுக்கு ஐயாயிரம்.
ஐயா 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 ஐயாயிரம்.
வேற
வேறு ரூபா வெட்டி கிலோ கேட்டுக்கு போட்டால் ஒரு மணி நேரம்
வெடிக்குள்ளா கல்லடி பாலத்தை தாண்டி அங்கால போகிறதுக்கு.
வரத கீழால் போய் அப்படியே போய் அங்கே வெட்டி வாங்குறாங்க.
ஆஹா
அந்த காந்தி பார்க்குறீங்க, காந்தி பார்க்க போய் திரும்பும்.
காந்தி பார்க். ஆ திரும்பி வாரதுக்கு
திரும்பி வந்து இங்கே வர பத்து பத்தாயிரம் பத்தாயிரம்.
பத்தாயிரம். பத்தாயிரம். அப்போ அப்படியான அப்போ அங்கே
அதான் அதான் பிஎஸ்எங்கள். அது கூட இடையில காட்டுறது அந்த அந்த இதெல்லாம் அந்த ஹோட்டல்கள் இதெல்லாம் இருக்குது.
இப்போ இதுக்குள்ள வந்து ஒரு அந்த ஜானைக்காலோ என்னன்ற மாதிரி எல்லாமே இருக்காம்.
அந்த அதுக்குள்ளே இருக்குது.
ஆ அங்கே ஆ சரி ஓகே.
அதுக்குள்ளே போகணும்.
அங்கெல்லாம் வந்து கூட்டி கொண்டு காட்டுவீங்க என்ன?
எல்லாம் காட்டுவோம்.
இப்போ எல்லா இடத்தையுமே வந்து மொத்தமாக காட்டுறேன்னு சொன்னால் அவ்வளோ?
யானை யா அதான் பத்து பத்தாயிரம் பத்தாயிரம்.
ஆ எல்லாத்தையும் வந்து காட்டுறேன்னா பத்தாயிரம். பத்தாயிரம். சரி மகளே, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தாலே வந்து விளங்கியிருக்கும். ஐயா சொன்னது வந்து இவர் வந்து அந்த போட்டில் வந்து எல்லாரையும் வந்து கூட்டி கொண்டு காட்டுற ஒரு ஆள் தான் வந்து இவர். இங்கே வந்து நிறைய நாட்களாக வந்து இவங்க வந்து அவங்களோட தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் கேட்ட நேரத்தில் வந்து லைட் ஹவுஸ் வந்து எப்போ வந்து கட்டப்பட்டதுன்னு ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் லைட் ஹவுஸுக்கு வர மக்கள் வந்து இங்கே வந்து போட்டிங் வந்து போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், அங்கே வந்து இப்போதான் வந்து ஒரு போட் வந்து இறங்கிருக்கு. நிறைய வெள்ளக்காராக்களை வந்து அதாவது டூரிஸ்ட்டை வந்து ஏற்றிட்டு போய் ஏற்றிட்டு வராங்க.
ம்
அப்போ நீங்களும் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து இங்கே வந்து போட்டிங் எல்லாம் போகக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே வந்து நிறைய பெரிய இடங்கள் எல்லாம் வந்து காட்டுறாங்க. அதுக்கு வந்து சீப் அண்ட் ப்ரைஸாக வந்து ஒரு பத்தாயிரம் வந்து சொல்கிறாங்க. மினிமம் ப்ரைஸாக வந்து மூவாயிரம் ரூபாய்க்கும் வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி மக்களே, இப்போ நாங்கள் வந்து ஐயாட்ட வந்து கதைச்சிருந்தோம். கதைச்சிட்டு வந்து ஐயா ஒரு விஷயம் சொன்னார், இந்த போட்டின் விலை வந்து இவ்வளவு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐயாட்ட வந்து வடியா விளக்கமாக வந்து கேட்போம். ஐயா இந்த இதை என்னன்னு சொன்னா ஐயா, இந்த நம்மளோட போட் இருக்கு தானே, அதன் விலை வந்து எவ்வளவு போகுது
போட் வந்து இப்போ அஞ்சு லட்சம் தான் போகும். அஞ்சு லட்சம் மட்டும்.
போட்டுக்கு மட்டும்? அப்போ அதில் மோட்டர்ஸ் அந்த
மோ மோட்டர் மோட்டர் வந்து அஞ்சு லட்சம் வேண்டாம், பத்து லட்சம் பிடிக்கும்.
எல்லாம் வந்து பத் பத்து லட்சம்.
ரெண்டு ரெண்டும்
ஒரு பெரிய ஒரு பைக் வாங்குற காசை வந்து ஒரு போட் வாங்கி ஓடுறதுக்கு வந்து இது, அதாவது வந்து இப்போத்தைய சூழ்நிலைக்கு வந்து பத்து லட்சம்ன்றது வந்து உண்மையாகவே வந்து பெரிய காசு.
ஆ இப்போதைய காலம்
ஐயாவோட ஒரு மாத சம்பளமே வந்து முப்பதாயிரம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது வந்து ரவுண்ட் வந்து அடித்தாலும் சரி அடிக்கலாட்டியும் சரி அவருக்கு வந்து சம்பளம் வந்து ஆயிரம் ரூபா விழுந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் வந்து ஒரு அந்த போட்டின் விலை மட்டும் அஞ்சு லட்சமா, அதுக்கு மோட்டார் வாங்குறதுக்கு வந்து வேற ஒரு அஞ்சு லட்சமா, எல்லாம் வந்து சேர்த்து ஒரு பத்து லட்சம் ரூபா காசு வந்திருக்கும்னு சொன்னா நாங்கள் வந்து போட் வாங்கி ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐயா வந்து இங்கே வந்து வேலை செய்கிறார், அவரோட போட் இல்லை.
பேசஞ்சர்ஸை வந்து ஏற்றிட்டு அங்கே போய் கொண்டு காட்டிட்டு வர்றது மட்டும்தான் வர்றது. அதில் வந்து இப்போ ஆக்களெல்லாம் சொல்லுவாங்க, நீ போயிட்டு வந்த சந்தோஷம், இப்போ நான் உங்களை நம்பி தான் வந்து ஏறிட்டே வருவாங்க அப்படி வந்து எதுவும் சொல்லுவாங்களா?
ஓ ஓ ஓ ஓ ஓ வந்து சொல்லி சொல் சொல்லுவாங்க.
அப்படி சொல்லுவாங்க, காய தருவாங்க என்ன?
சொல்லி காய தருவாங்க தருவாங்க.
ஓகே. அப்போ அப்போ இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் ஐயாட்ட வந்து கயச்சி ஷேர் பண்ணி கொண்டதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி ஐயா. பாருங்க மகளே, அவங்களோட பயணம் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சு ஆக்கள் வந்து போகிறாங்க. அவங்களோட ஹைப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியா, அவங்களுக்கு தமிழ் தெரியா, எப்படி நம்ம கதைக்கிறேன். சரி ஓகே, இன்னொரு நாளைக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து கதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இனி வந்து அடுத்த பிளாக் வந்து பாசிக்குடா உள்ள அப்படியான விஷயங்கள்ல வந்து ட்ரை பண்ணுறதுக்காக இருக்கிறோம். அப்போ போகக்குள்ள அவங்களோட வந்து கதைச்சு கொள்வோம். சரி மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நினைக்கலாம் வந்து நாங்கள் போட்டிங் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து பட்ஜெட் எங்கள்கிட்ட இல்லை. அதுக்காக நாங்கள் ஏறி நிற்கிறோம். இப்படி தான் வச்சு கொண்டு வாங்க. இப்போயே வந்து நல்லா நடக்குது. இந்த ஒரு வீடியோ வந்து நல்ல ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோவாகவும் உங்களுக்கு வந்து தெரியாத ஒரு விஷயத்தை வந்து தெரிய வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ இவ்வளவுதான். இதோட வந்து நாங்கள் என் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் ஒவ்வொரு நாள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வரும். பாய்.